தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான ஒரு மாதமாக மே மாதம் ஆரம்பிக்குது. என்னங்க நடக்க போகுது? உங்களுடைய ராசிநாதன் இன்னும் 15 நாட்களுக்குள்ள 7ஆம் இடத்திற்கு மாதிரி உங்க ராசியவே பார்க்க போகிறார். மிகப்பெரிய யோகமான அமைப்புகள் இப்போது உண்டு. அதாவது பொதுவாகவே சுப கிரகங்கள் ராசிநாதனாகி அவர்கள் தன்னுடைய ராசியை பார்க்கும்போது நல்லவைகள் நடக்கும் என்பது உறுதி. ஒரு வருஷமாவே தனுசு ராசிக்காரங்க யாரும் நல்லா இல்லை. ஏன்னா 6ஆம் இடத்துல உட்கார்ந்து அவர் கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம், எதிரி, விபத்து போன்ற அமைப்புகளை தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தார் என்பதுதான் உண்மை. ஏதாவது ஒரு வகையில தனுசு ராசிக்காரர்கள் இந்த 11 12 மாதங்கள்ல பாதிக்கப்பட்டீங்க. என்ன பாதிக்கப்பட்டீங்க? கடனால பாதிக்கப்பட்டீங்க, நோயால பாதிக்கப்பட்டீங்க, எதிர்ப்பாலேயோ, வம்பு, வழக்கு, விபத்து, அசிங்கம், கேவலம் போன்ற அமைப்புகள் இருந்தல, அது எல்லாமே மே மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு அப்படியே மாறுகிறது. கொண்டாடக்கூடிய நல்ல மாதமாக இந்த மே மாதம் கண்டிப்பாக அமையும். சகல கிரகங்களும் இப்போது அப்படியே மாறக்கூடிய சூழ்நிலையில வந்துருச்சு. என்னன்னா மே 14ஆம் தேதி குருப்பெயர்ச்சி 7ஆம் இடத்திற்கு போய் ராசியை பார்த்து புனிதப்படுத்த போகிறார். 11ஆம் இடம் ராசி 3ஆம் 3, இந்த மூன்று நல்ல முக்கிய பாவகங்களும் புனிதப்படுத்த போவது பண விவகாரங்கள்ல நல்லவைகள், நல்ல அமைப்புகள், இதாகக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. எல்லா நிலைமைகள்லையும் பணவரவு இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், குடும்பத்துல நிம்மதி இருக்கும், ஒரு நல்ல பேர் வாங்க முடியும். அதற்கடுத்து 4 நாட்கள்ல நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி அப்படியே 3ஆம் இடத்திற்கு வந்து விடுகிறார். இதுவரைக்கும் முயற்சிகள் பலிக்காமல் இருந்தவர்கள், எதிர்ப்புகள் அதிகம் இருக்கின்றதே என்பது போன்ற ஒரு கலக்கங்கள் இருந்தவங்க எல்லாருக்குமே தானாகவே எதிரிகள் காணாது போகக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இப்போது அப்படியே மாறுதுங்க. மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு வர இருக்கிறது. எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். காதலன் காதலி உறவுகள் நன்றாக இருக்கும். இவர்தான் கணவன் மனைவி என்பது 7ஆம் இடத்தின் குரு மூலமாக தெரியக்கூடிய அமைப்புகள் உண்டு. குடும்ப நல கோர்ட்டுகளுக்கு அலைந்து கொண்டிருந்தவர்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். எண்ணம் பலிக்கும், எதையும் செயல்படுத்த முடியும். எல்லாம் மே மாதத்திலிருந்து 15ஆம் தேதிக்கு பிறகு சரியாகும் என்கின்ற நம்பிக்கை இந்த மாத ஆரம்பத்திலேயே வந்து விடுகிறது. தொழிலும் நல்லா இருக்குங்க. அனைத்தும் கிடைக்கக்கூடிய யோக மாதம் தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கேற்றாற் போல இந்த மே மாதம்.